திருப்பாவை ரண்டு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கீ செய்யும் கீரி கீரீசைகள் கேளிரோ பாட்கடலுள் என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பி பச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாரண்ணி உகந்தெலோரம் பாவாய் பொருள் அன்பு தோழியரே அந்த பரந்தாமனையே நாம் துணைவனாக அடைய வழி செய்யும் பாவை நோன்பு விரத முறையை கேளுங்கள் உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது சூரிய உதயத்துக்கு முன்பே நீராட வேண்டும் கண்ணில் மையிடக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது தீய செயல்களை மனதால் நினைப்பதையும் தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும் பிறரைப் பற்றி கோல் சொல்லக்கூடாது ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்ய வேண்டும் விரதம் இருப்பது என்றால் சும்மாவா உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல மனதையும் கட்டி போடச் சொல்கிறாள் ஆண்டாள் நெஞ்சத்தை நல்ல நினைவுகளாலும் வாயை நல்ல சொற்களாலும் நிறைக்க வேண்டும் இப்படி இருந்தாலே பரமன் கைகட்டும் தூரத்திற்குள் வந்துவிடுகிறான் என்கிறாள் ஆண்டாள்